வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசியல்ல பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, ஒப்பீனியன் போல எல்லாரும் வந்து வெளியிட்டாங்க. எல்லா ஒப்பீனியன் போல்லையும் பாஜக தான் மறுபடியும் ஆட்சியை வந்து பிடிக்கும் அப்படின்னு பல சர்வே முடிவுகளை நம்ம பார்த்துட்டோம். இப்போ தேர்தல் வந்து நடந்துக்கு இருக்கு. மொத்தம் ஏழு கட்டங்களாக எலெக்ஷனு. இப்போ வரைக்கும் பாதி கிணறு அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே வந்து கிணறை வந்து தாண்டியாச்சு. இன்னும் மூன்று கட்ட தேர்தல் மட்டும் பேலன்ஸ் இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய நபர்கள், நிபுணர்கள் இருக்காங்களே, அவங்க ஒவ்வொரு சேனலுக்கு பேட்டி வந்து கொடுக்குறாங்க. அவங்களால நம்பர்ஸை வந்து சொல்ல முடியாது. ஆனால் கள நிலவரம் எப்படி இருக்கு, யாருக்கு பாசிட்டிவான சிக்னல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறையா கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய நிபுணர்கள் பேட்டி வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் இந்தியா டுடேல நேற்று ஒருத்தர் நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. யார் அவர் அப்படின்னா பிரதீப் குப்தா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து நேர்காணல் கொடுத்துருக்காரு. யார் இந்த பிரதீப் குப்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிஸ் my India அப்படிங்கிற கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதனுடைய சேர்மேன் தான் பிரதீப் குப்தா அவர்கள். அவருடைய அந்த கருத்து கணிப்பு, அவருடைய சர்வே முடிவெல்லாம் நல்ல ஒரு துல்லியமாக இருக்கும். ஓகே, அக்யூரேட்டாக அடிப்பார். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் வெளியிட்ட அந்த எக்ஸிட் போல வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் Axis My India Pradeep Gupta அக்யூரேட்டாக அடிக்கிறாருங்க. பாஜக கூட்டணி முன்னூற்றி முப்பத்தி ஒம்போதுல இருந்து முன்னூற்றி அறுபத்தைந்து தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிட் பாயிண்ட் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு எக்ஸிட் போல்ல வந்து ரிலீஸ் பண்றாரு. ரிசல்ட் அக்யூரேட்டா வந்து அமையுது. முன்னூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதிகளை என்டிஏ வந்து ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் உடைய கூட்டணி எழுபத்தி ஏழுல இருந்து நூத்தி எட்டு தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு இல்லை தொண்ணூத்தி மூணு அப்படின்னு வந்து எக்ஸிட் போல்ல சொல்றாரு. அக்யூரேட்டா அது நடக்குது. தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகளை காங்கிரஸ் உடைய கூட்டணி ஜெயிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதர்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தைந்து தொகுதிகளை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியிடுறாரு. ரிசல்ட் தொண்ணூத்தி எட்டு தொகுதிகளை அதர்ஸ் வந்து ஜெயிக்கிறாங்க. அப்ப எல்லாத்தையும் அக்யூரேட்டா வந்து அடிக்கிறாரு. பார்ட்டி வைஸ் பார்க்கும்போது பாஜக மட்டும் இருநூத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து முன்னூத்தி பதினாறு தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. முன்னூத்தி மூணு அதுக்குள்ளதான் வந்து அமைஞ்சிருக்கு. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தைந்து தொகுதிகளை காங்கிரஸ் மட்டும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளை காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது மாதிரி சீட்டை வந்து சீட் ஷேரை பொறுத்த வரைக்கும் அக்யூரேட்டா அடிச்சிருக்காரு பிரதீப் குப்தா. சீட் ஷேர் மட்டும் கிடையாது, ஓட் ஷேரையும் அக்யூரேட்டா வந்து போட்டு தாக்கியிருக்காரு. பாஜக முப்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிடிக்ட் பண்றாரு. முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வாக்குகள் பிஜேபிக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ரிசல்ட் முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் பிஜேபிக்கு கிடைக்குது. காங்கிரஸுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் ஓட்டு கிடைக்கும் இந்திய அளவில் அப்படின்னு சொல்றாரு. ரிசல்ட் பத்தொன்பது புள்ளி ஐந்து பர்சன்டேஜ். ரீஜனல் பார்ட்டிஸுக்கு இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ரிசல்ட் இருபத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதம். அப்ப துல்லியமாக கருத்து கணிப்புகளை பிரதீப் குப்தா வெளியிடுறாரு. அவர் நேற்று இந்தியா டுடேவோட ஒரு நேர்காணலில் வந்து கலந்துக்கிறாரு. ராஜ்தீப் சர்தேசாய் அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கும் இப்பையும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, மக்கள் மத்தியில் ஏதாவது ஒரு மாற்றம், இது மாதிரியான ஏதாவது ஒரு சைனை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிரதீப் குப்தா திட்டவட்டமாக என்ன சொல்கிறாரு தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனுக்கும் இப்பையும் பெருசாக எந்த ஒரு சேஞ்சையும் பார்க்க முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவர் சொன்னதை அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னா no major changes in twenty twenty four election results அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மறுபடியும் என்டிஏ வந்து தான் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல என்ன நிலமை நிலைமை இருந்துச்சு? பாஜக தனி பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிச்சாங்க பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு சூழல் தான் இப்போ நிலவிக்கு இருக்கு. பெருசாக எந்த ஒரு சேஞ்சையும் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் குப்தா அவர்கள் india today நேர்காணலில் வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோ ஒரு பக்கம் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் இருக்கார் பார்த்தீங்களா, பிகேவை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷனுக்கு திமுக வந்து ஒப்பந்தம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை வந்து போய்க்கு இருக்கு. ஐபேக் நிறுவனம் தான் மறுபடியும் திமுகக்காக வேலை பார்க்க போறாங்க அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் வந்து போய்க்கு இருக்கா. பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? என்ன சொல்லியிருக்காருன்னா, பிஜேபி உடைய சீட்டு வந்து increasing in Telangana, Odisha, West Bengal, Andhra இங்கெல்லாம் பிஜேபி உடைய சீட்ஸ் வந்து இன்க்ரீஸ் வந்து ஆகுது. நார்மலாக பிஜேபிக்கு சவுத்து ஈஸ்ட்டு இங்கே ட்ரெடிஷ்னலாக அவங்க வீக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சவுத்துலையும் அவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி வந்து நகர்ந்துட்டு இருக்காங்க. ஈஸ்ட்லையும் நல்ல ஒரு டைரக்ஷனில் போய்க்கு இருக்காங்க. நான்கு கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த ஃபோர் ஃபேஸ் எலெக்ஷன் முடிந்த பிறகு இதை வந்து பிகே வந்து சொல்கிறாரு. சவுத்தில் இதுக்கு முன்னாடி வாங்கின ஓட் ஷேரு மற்றும் சீட் ஷேரை கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி கூடுதலாக வாங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்பெசிஃபிக்காக தமிழகத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. தமிழகத்தில் இதுக்கு முன்னாடி வந்த ஓட் ஷேர், பிஜேபிக்கு வந்த ஓட் ஷேரை விட பெரிய ஒரு மடங்குல வந்து இந்த வாட்டி வந்து பிஜேபி உடைய ஓட் ஷேர் இருக்கும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. சவுத்து ஈஸ்ட் வந்து நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்டாக பிஜேபிக்கு இருக்கும். அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வெஸ்ட்டு அண்டு நார்த்து இங்கே அவங்க எந்த சீட்டையும் லூஸ் பண்ணுற மாதிரி வந்து தெரியலை. அப்போ நார்த்து சவுத்தில் அவங்களுடைய சீட்ஸை வந்து அவங்க லூஸ் பண்ணுற மாதிரி தெரியலை. ஈஸ்ட்டு சவுத்தில் போன வாட்டியை கம்பேர் பண்ணும்போது கூடுதலான சீட்ஸு ஓட் ஷேரை வாங்குறதுக்கு தான் சான்சஸ் வந்து தெரியுது அப்படின்னு பிகேவும் சொல்லியிருக்காரு. அப்போ இதிலிருந்து அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட இப்போ பிஜேபி கூடுதலான தொகுதிகளை தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத பிகேவும் மறைமுகமாக சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு வீடியோவையும் நம்ம பார்க்குறோங்க. அதனால இந்தி கூட்டணி, குறிப்பாக திமுக, திமுகவுடைய ஆதரவாளர்கள்லாம் இல்லை ஒரு சேஞ்ச் வந்து இருக்குது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட் இருக்காது, இந்தி கூட்டணி ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரிசல்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாதிரி தான் இருக்க போகுது அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்குது. ஜூன் நாலாம் தேதி இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள், ஆதரவு மீடியாக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஏழு மணிக்கு அந்த கவுண்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுமா, ஏழு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுமா? ஸோ அப்போ அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த தேர்தல் முடிவுகளை டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய அந்த பணி வந்து அப்போலேருந்து தொடங்கும். ஆனால் மதியானம் ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆட்டோமேட்டிக்காக இண்டி கூட்டணியுடைய ஆதரவு சேனல்ஸில் ப்ரோக்ராமை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது படம் அது மாதிரி ஏதாவது வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். எலெக்ஷன் கவரேஜை வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா பிஜேபி ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை வந்து ஜூன் நாலாம் தேதி வாங்க போகிறது கிட்டத்தட்ட உறுதி ஆயிருச்சு அப்படிங்கிறது பாஜகவினருடைய கருத்தாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஜூன் நாலு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.